ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தமான வசனம் நீதிமொழிகள் 4:24. வாயின் தாறுமாறுகளை உன்னை விட்டு அகற்றி உதடுகளின் மாறுபாட்டை உனக்கு தூரப்படுத்து. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ இந்த வசனத்தின் மூலமாக ஒரு கதையை கிட்ட தியானிக்கலாமா? ஷீலாக்கு ரொம்பவே மனம் உடைஞ்சு போய் உட்காந்துருந்தா. எதுக்கு அப்படின்னா, அவளை பற்றி எல்லாருமே இல்லாத பொல்லாததை பேசினதும் அந்த ஊர் ஜனங்களே அவளை பார்த்து இகழ்ச்சியாக நினைக்கிறதும் ரொம்ப வருத்தப்பட்டுச்சு அவளுடைய இருதயம். இது எல்லாத்துக்குமே தன்னுடைய குடும்பம் தான் காரணம்னு யோசிக்கும் போது ரொம்பவே மனசுக்கு வேதனையாக இருந்தது. அப்போ அவளுடைய கணவர் சொன்னார், இங்கே பாரு, இதெல்லாம் எல்லா குடும்பத்திலையும் நடக்கிறது ரொம்ப சகஜம்தான். இதை போட்டு நீ ரொம்ப ஆராய்ச்சி செஞ்சு உன் மனசை நீயே குழப்பிக்காதன்னு சொன்னார். அப்போது ஷீலா சொன்னா, எது சகஜம்? என்னை பற்றி தவறாக சொல்கிறது சகஜமா, இல்லை இந்த ஊர் மத்தியில் என்னைய கேள்விக்குறியா என் வாழ்க்கையே முடிச்சுக்கிற அளவுக்கு வருத்தப்படுத்துகிற அளவுக்கு வார்த்தைகளை வீசினது சகஜமான ஒரு காரியமா அப்படின்னு கேட்டான். அப்போ அவளுடைய கணவருக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல. அப்போ திரும்ப ஷீலா சொன்னா, பூட்டை உடைச்சதுக்கப்புறமா சாவி கிடச்சி என்ன பயன்? அது போல தான் வார்த்தையால் மனசை உடைச்சதுக்கப்புறமா ஆறுதல் சொல்லி என்ன பயன்னு சொல்லி ரொம்ப வெறுப்பாக பேசினான். அப்போது ஷீலாவுடைய கணவர் சொன்னார், நீ சொல்கிறதும் கரெக்டு தான், ஆனாலும் எங்கள் குடும்பம் இந்த மாதிரி உன்கிட்ட பேசினதும் தவறு தான், உன்னை பற்றி நிறைய பேர்கிட்ட இந்த ஊரில் சொன்னதும் தவறு தான், ஆனால் இதுக்காக நான் உன்கிட்ட மன்னிப்பு கேட்டுறேன், நீ ஏன் என்னைய பகைச்சு கொள்ளணும் அப்படின்னு கேட்டார். அப்போது ஷீலா சொன்னா, நான் இப்போ யாரையுமே பகைச்சிக்கல, ஆனால் அமைதியாக மௌனமாக இந்த இடத்துல இருந்து அப்படியே விலகி போகிறேன், அவ்வளவுதான். ஆனால் நீங்களும் இதில் சம்மந்தப்பட்டிருக்கீங்க, ஏன்னா எல்லாரும் பேசும்போது அப்படியே வாயை மூடிட்டு தானே இருந்தீங்க, ஒரு வார்த்தை கூட என்னை பற்றி நன்மையான எந்த வார்த்தைகளுமே அவங்கள்ட்ட சொல்லலையே, அப்படிங்கும்போது என்னுடைய இருதயமும் ரொம்ப வலிக்காதான் என்ன அப்படின்னு கேட்டாங்க. அதை கேட்டதுமே அவளுடைய கணவருக்கு திரும்பியும் வாய் அடைச்சி போயிட்டார். அப்போ ஷீலா சொன்னா, இதே மாதிரி நானும் எங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாரும் உங்களை பார்த்து பேசினா நீங்கள் இதெல்லாம் சகஜம்னு சொல்லுவீங்களா, இல்லை இந்த வீட்டை விட்டு போகணும்னு யோசிப்பீங்களா அப்படின்னு கேட்டா. அப்போ அவளுடைய கணவர் சொன்னார், சரி, நீ சொல்கிறது உண்மைதான், எல்லாமே தவறு தான், எப்படினாலுமே அவங்க பேசின வார்த்தைகளை திரும்பி அழிக்க முடியாது தான், இதை நீ அவங்கள மன்னிச்சு மறந்து ஏற்றுக்கொள்ள வேண்டியதானே, பெரியவங்க தானே அப்படின்னு சொன்னார். பெரியவர்கள் பெரியவர்களாக நடக்கணும்ல, இந்த மாதிரியான வார்த்தைகளை வீசக்கூடாதுல்லன்னு சொல்லி அமைதியாக அந்த இடத்த விட்டு கிளம்பிட்டான்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதை கேட்டிங்களா? இதே மாதிரி நிறைய பேர் வார்த்தைகளை அள்ளி தூவுறாங்க, அதுக்கப்புறமா ஆறுதல் சொல்ல வராங்க. ஆனால் அதில் எந்த ஒரு பிரயோஜனமும் கிடையாது. ஏற்கனவே அவங்களுடைய மனதும் இருதயமும் அப்படி சுக்குநூறாக ஒடிஞ்சு போயிருக்கும். முதலாவது வாய் நம்ம பேசும்போது தாறுமாறானவற்றெல்லாம் நம்மளை விட்டு அகற்றிட்டு நம்ம அவங்கக்கிட்ட எந்த மாதிரி பேசணும்னு உதடுகளுக்கு ஒரு காவல் வைக்கிற மாதிரி இயேசுக்கிட்ட நம்ம கேட்போம். அதே மாதிரி நல்ல மாதிரியான ஒரு வாழ்க்கையை வாழ்வோம். யாருடைய மனதையும் புண்படுத்தாமல் இருப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.